இப்போ இந்த மாதிரி பிறவி குருடு இந்த மாதிரி வந்து ஊனா அது பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஊழ்வினை பயன் நம்ம காரணம்னு சொல்ல முடியாது.
ஆமாம், சொல்ல முடியாது. தாய் தகப்பனுடைய செயல் தான் அங்கே காரணமாகுது.
ம். அதுக்கு முற்பிறவியில் செஞ்ச பாவம் இப்படி இருக்கலாமா?
அது வந்து பிறந்த பிறகு அது வாழும்போது படுற அவஸ்தை தான் அது செய்துன்னு வந்த வினை.
ம். ம்.
மீதி இந்த பிறப்புக்கு காரணம் தாயும் தகப்பன் தான், அது காரணமே இல்லை. ஏன்னா அது செய்துக்குன்னு வரல, அது வந்து ஒரு பாவத்தை சுமந்து வந்து ஒரு ஆன்மா பூந்துக்குச்சு, அதுபடி வாழுது. இப்போ ஒரு கால் இல்லாத இருக்கிறான், நல்லா வசதியாக வாழறான். கண் இல்லாத இருக்கிறான், தாய் தகப்பன் வசதியாக இருக்கிறான், வாழ வைக்கிறான். ஆனால் இது ரெண்டும் இல்லாத நிலையில் எத்தனை பேர் எவ்வளோ அவதிப்பட்டு சாகிறான். இந்த துன்பத்துக்கு காரணம் வந்த ஆன்மா. மாண்பதுவாக வளர்க்கின்ற வன்னியும் காண்பது ஆண் பெண் அலி என்னும் கற்பனை க கற்பனை பூண்பது மாதா பிதா வழி போலவே ஆம் பதி செய்தான் அச்செய்திதான் ஆன்மா ஆண்மையே. இதுக்கு விளக்கம் என்ன சொல்கிறாங்க? இவ்வுலகில் ஆண் பெண் அலி என மூன்று வகையாக காணப்படும் உயிர்கள் இறைவன் கற்பித்து படைத்த வேறுபாடே அன்றி உயிரில் வெ வெவ்வேறு வெ வெவ்வேறு வேறுபாடு இல்லை. இவ்வுயிருக்கு தாய் தந்தை இருவரும் இருந்து இதை பெற்றதை போல இன்பம் பெ பெற்றதற்காக ஆண் பெண் வேறுபாட்டை உண்டாக்குகின்றான். அது இறைவன் உலகை காக்கும் முறை. இந்த மாதிரி முறையில் தான் சாமி குழந்தைங்க உலகத்தில் பிறக்குது. இதை பிறந்த பிறகு நம்ம இதை செயல் செய்யும்போது நமக்கு எந்த வேறுபாடும் இல்லை. நினைப்பு வந்தது அந்நேரத்துக்கு புணர்வு பண்ணோம், நினைப்பு வந்தது மனைவி படுத்தா, நினைப்பு வந்தது குழந்தை கர்ப்பமாச்சு பிறந்தது. ஆனால் இந்த செயல்கள் நடந்ததை நம்ம உணரவே இல்லை. ஆனால் பிறந்த பிறகு தான் நம்ம இதெல்லாம் யோசிக்கிறோம். இதை பிறக்கிறதுக்கு முன்ன யோசிக்கவே இல்லை. யோசிக்காமல் அந்த அந்த நேரத்தில் இந்த மாதிரியான நினைப்புகள் இல்லை. ஆனால் பிறந்த பிறகு மனம் சாகிற வரைக்கும் வருந்தது. நமக்கு ஒரு அடிபட்டால் கூட நம்ம தாங்கிப்போம். ஆனால் நம்ம பெற்றதுக்கு ஒரு அடிபட்டுனா நம்மளை மனம் தாங்காது. இது மனித இயல்பு இது. அதனால் இப்படியெல்லாம் இருக்குது சாமி. இதெல்லாம் சரி செய்யணும்னா மனிதன் தான் பாதுகாப்பாக வாழணும். அவன் ப சரியாக வாழ்ந்தான்னா இந்த பிரச்சனைக்கே இடமில்லை. தாய் தகப்பன் பார்த்தா நல்லா உயரமாக இருப்பாங்க, இப்போ குழந்தைய பார்த்தா குள்ளமாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னா மூச்சு தான் காரணம். திருமூலர் இந்த பிறப்பினுடைய ரகசியத்தை பற்றி சொல்கிறார். பாய்ந்தன பின் ஐந்து ஓடில், மூச்சு அஞ்சு அங்கலம் ஓடணுமா.
ம்.
பாய்ந்தன பின் ஐந்து ஓடில் ஆயில் நூறு ஆகும். பாய்ந்தன நல் ஓடின் பாரினில் என்பதாம். பாய்ந்தன யோகிக்கு பாய்ந்தது ஆமே. அதுக்கு விடை சொல்கிறாங்க கருத்து. சுக்கிலம் ஐந்து விறகடை ஓடினால் குழவிக்கு ஆயில் நூறு, குழந்தைக்கு ஆயில் நூறு. நான்கு விறகடை ஓடினால் எண்பது. யோகி தன் விரும்பும் அளவு சுக்கிலத்தை செலுத்த வல்லான். இந்த சுக்கிலம் ஆகப்பட்ட விந்தாகப்பட்டது அஞ்சு அங்கலம் ஓடி விழுந்ததுன்னா அவனுக்கு ஆயுசு நூறு. அது நாலு அங்கலம் ஓடி விழுந்தால் அவனுக்கு வயசு எண்பது.
ஆனால் ஒரு யோகி வந்து அந்த சுக்கிலம் எவ்வளோ தூரம் தேவையோ அவ்வளோ தூரம் செலுத்த முடியும். அதனால் யோகியின் நிலை வேறு, சராசரி மனுஷனுடைய நிலை வேறு. இந்த பிறப்பு ஆயில் நமக்கு நிற்கிறதுக்கு காரணம் அந்த சுக்கிலம் எவ்வளோ ஓடி விழுந்ததோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஆயில். இது விதி இப்படி முடிஞ்சு போச்சு அப்படி முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்லின்னு இருக்கிறோம். இது காரணம் தாய் தகப்பனுடைய சுரோனிதமும் விந்தும் எவ்வளோ பாயுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய ஆயுள் கணிக்கப்படுது. அதுதான் நடைமுறை. இதெல்லாம் நமக்கு தெரியாது. பாய்கின்ற வாய்வு குறையின் குரல் ஆகும். பாய்கின்ற வாய்வு இலக்கின் முடமாகும். பாய்கின்ற வாய்வு நடுப்படின் கூணாகும். பாய்கின்ற வாய்வு மாதற்கு இல்லை பகிர்க பகிர்ல பகிர்களாலே. இது விந்துவை செலுத்தும் வாய்வு குறைந்தால் குழவி குள்ளமாயிடும், குள்ள மனுஷன் இல்லையா? இதெல்லாம் காரணங்கள் தெரியாது நமக்கு.
ஆமாம்.
இல்லை, இதெல்லாம் எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்னு தெரியாது. அதனால் சொல்கிறாரு கருத்து, விந்துவை செலுத்தும் வாயு அந்த வேகம், அந்த காற்று எவ்வளோ வேகமாக போதோ அந்த வாயு குறைந்தால் குழவி குள்ளம் குள்ளமாகும். வாயு மெலிந்தால் மெலிசானால் முடமாகும். கை கால் இல்லாத முடமாக பிறந்துடும், முடமாகும். தடைப்பட்டால் கூணலாகும், கூணாகிடும், கூண் உடையதாகும். மாதரின் வாய்வு இவ்வகையில் பாதிப்பு எதையும் தராது. இது வந்து எல்லாமே பெண்ணுக்கு சம்பந்தம் கிடையாது. ஆண் செலுத்துகிற விந்துனுடைய வேகத்தை பொறுத்து, விந்துனுடைய வேகத்தை காற்று நல்லா போச்சுன்னு சொன்னால் முழு மனிதனாக வருவான். அதில் காற்று மெலிஞ்சுதுன்னு சொன்னால் அது கூணாவும் குருடாவும் இப்படி போகுது சொல்லிட்டு சொல்கிறார். மாதா உதிரம் மலம் மிகின் மாந்தன் ஆம். மாதா உதிரம் சலம் மிகின் முங்கை ஆம். மாதா உதிரம் இரண்டும் ஒக்கின் கண்ணில்லை. மாதா உதிரம் வந்த குழவிக்கே. இதுக்கு கருத்து சொல்கிறார். கரு வளரும் காலத்தில் தாயின் குடலில் மலம் மிகுதியாக தேங்கினால் குழவி அறிவு மந்தமாக, மூளை வளர்ச்சி இல்லாத போயிடும். குழந்தை மூளை வளர்ச்சி இல்லைங்க, ஏன்னே தெரிலங்க, நாங்கள் நல்லா தாங்க இருக்கிறோம் அப்படின்னும். இது இஷ்டத்துக்கு துண்ணு மலம் ஜாஸ்தியாகி போகுது வயிற்றுல, அதனால் அதுக்கு அறிவு மந்தமாக போச்சு, மூளை வளர்ச்சி இல்லை. குழவி அறிவு மந்தம் உடையதாகும். சலம் மிகுதியானால் யூரின் அதிகமாகி போச்சுன்னா ஊமையாகும். இவை இரண்டும் மிகுதியானால் குருடாகும். சலமும் மலமும் ரெண்டும் சேர்ந்து இருந்ததுன்னா கண் இல்லாதவனாக போயிடுவான். சலம் மட்டும் மிகுதியாக இருந்தால் முடமாகுவான். இப்படி இது எல்லாமே தாயினுடைய க தந்தையினுடைய விந்து செலுத்தத்துலேயும் தாயினுடைய கர்ப்பத்திலேயே குழந்தை வளர் வளர்ச்சும் போது அந்த தாயினுடைய நிலை எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி. இங்கே கடவுளுக்கே வேலை இல்லை.
நம்ம என்ன சொல்கிறோம்? கடவுள் பாருங்கள் என் குழந்தைய கண்ணு இல்லாத படிச்சுட்டான், கடவுள் பாருங்கள் என் கை குழந்தை கை கால் வராத போயிடுச்சு, இப்படிலாம் சொல்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் இதுதான். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஒரு தாய் வந்து முழுவாமல் இருக்கும்போது அளவு மீறியும் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டாலும் குழந்தைக்கு ஆபத்து. அதே நேரத்தில் சாப்பாடு இல்லாமல் இருந்தாலும் குழந்தைக்கு ஆபத்து. மிதமான சாப்பாடு சாப்பிடும்போது குழந்தைக்கு பாதிப்பு வராதுன்னு சொல்லியிருப்பேன் நான் பல வீடியோக்களில். இதை திருமூலர் சொல்லி வரணும் வரார். குழவியும் ஆணாம் வலது நா ஆகின், குழவியும் பெண்ணாம் இடது ஆகின், குழவி இரண்டாம் அபானன் எதிர்க்கின், குழவியின் அலியாகும் கொண்ட கால் ஒக்கில். இதுக்கு என்ன சொல்கிறாரு? புணர்ச்சி காலத்தில் ஆணுக்கு மூச்சு இடது ப வலது பக்கம் ஓடுச்சுன்னு சொன்னால் பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும். ஆண் ஆணும் பெண்ணும் புணரல் பண்ணும்போது வலது மூக்கில் நாய் மூ மூச்சு ஓடுச்சின்னு சொன்னாக்கா பெண் குழந்தையாக பிறக்கும். எத்தனை வாட்டி போனாலும் அதுதான் அதனுடைய முடிவு அப்படின்றாரு. குழந்தை பிறக்கும். இடகலையில் இயங்கினால் பெண் குழந்தை, பிறகு விந்து வி விந்தோடு செல்லும் பிராண வாயுவை அபான வாயு எதிர்த்தால் இரட்டை குழந்தை பிறக்கும். இதெல்லாம் சயின்ஸு, ஆனால் ஞானம். இரட்டை குழந்தை பிறக்கும். குழந்தை பிறக்கும் மூச்சு காற்று இடைகளை பிங்களை ஒரே நேரத்தில் இயங்கினால் குழந்தை அலியாக பிறக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள் சாமி.
தெளிவாக சொல்லியிருக்குது இதுவே.
இது குழந்தைகள் ஏன் இப்படியெல்லாம் பிறக்குது? அறிவு இல்லாதக்குது ஒன்று, அறிவு கூர்மையாகுது ஒன்று, முடமாக இருக்குது ஒன்று, குருடாகுது. இதுக்கு எல்லாமே காரணம் தாய் தப்புனே தவிர இங்கே கடவுளுக்கு வேலையே இல்லை. இதெல்லாம் நமக்கு புரியணும் சாமி. புரியாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
சத்குருவின் ஆலயம் மனமயக்கம் போக்கும் ஆலயம். சத்குருவின் ஆலயம் மனமயக்கம் போக்கும் ஆலயம். ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
ஆலயமாம் ஆலயம்.